அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதினான்கு, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்று. காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி. காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி. காம இன்பத்தை அனுபவித்து பின் அவ்வின்பம் கிடைக்காத காதலன் காதலியை நினைத்து கருக்கு மட்டையால் ஆன குதிரை மீது ஏறும் மடலூர்தலை விட வேறு வழியில்லை. காம இன்பத்தை அனுபவித்து பின் அவ்வின்பம் கிடைக்காத காதலன் காதலியை நினைத்து கருக்கு மட்டையாலான குதிரை மீது ஏறும் மடலூர்தலை விட வேறு வழி இல்லை. நன்றி, வணக்கம்.